ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC விட்டிருக்கிற தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களையும் TNPSCயில் முந்தைய ஆண்டுகளில் வந்த வினாத்தாள்களையும் நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் 100 கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக பாருங்கள். 50 கேள்வியை பார்த்துட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீடியோ பிடிச்சதான் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, புன்மணம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. புன்மணம் என்பதற்கான இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பண்புத்தொகை. இரண்டாவது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். என்ன வாக்கிய அமைப்போ அதை கண்டுபிடிக்கணும். கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டனர், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டனர், இதை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். விடை செய்யப்பாட்டு வினை வாக்கியம். அதாவது செய்யப்பட்டது, செய்யப்பட்டனர் இப்படி வந்தாவே அது செய்யப்பாட்டு வினை வாக்கியம். மூன்றாவது கேள்வி, இயற்கை கவிதை தத்துவ கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். இது புதிய கேள்விங்க. இயற்கை கவிதை தத்துவ கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை தாகூர். நான்காவது கேள்வி, பிரித்து எழுதுக. வெந்நீர், இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். வெந்நீர் பிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை வெம்மை கூட்டல் நீர். ஐந்தாவது கேள்வி, பிரித்தெழுதுக. அரைந்தரைந்து, இதை பிரிக்கணும். ரொம்ப எளிமைதான், பிரிச்சிருப்பீங்க. விடை அரைந்து கூட்டல் அரைந்து. ஆறாவது கேள்வி, சரியான உவமையை தேர்ந்தெடுக்கவும். வேகம், வேகம்னு அவங்க சுருக்கமாக கொடுத்துட்டாங்க. கீழே 4 தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று வேகத்தை குறிப்பது போல் இருக்குது. அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல், இதுதான் வேகத்தை குறிக்கக்கூடிய உவமை. ஏழாவது கேள்வி, டிராக் என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? இதுக்கான பொருளை கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது. அது என்னங்கிறத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சுமை என்பது வராது. அதாவது ட்ரக் அப்படின்னா இழு, வலை, தடை இந்த பொருளெல்லாம் இருக்குது. சுமை என்ற பொருள் இல்லை. எட்டாவது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. கீழே பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலையும் அதுக்கான தமிழ் சொல்லையும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது. எது பொருந்தாமல் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சி தான் பொருந்தாதது. டியூரஸ் அப்படின்னா விருப்பம் கிடையாது, தவறு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை என்று அழைக்கப்படுபவர். தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வரலாறு கேள்வி மாதிரி இருக்குங்க. விடை வ.உ.சி., வ.உ. சிதம்பரம் பிள்ளை. 10வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை கரெக்டாக ஒழுங்குபடுத்தணும். அவங்களே 4 தொடராக கொடுத்துருக்காங்க. அதில் எது சரியோ அதை கண்டுபிடிச்சா போதும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சி தான் ஆன்சர். வடமொழியில் ஆதி காவியம் என எண்ணப்படுவது வால்மீகி ராமாயணம். இதுதான் சரி. 11வது கேள்வி, கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கான் என்பது வேர்ச்சொல், இதிலிருந்து வினையெச்சத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை கண்டு என்பது வினையெச்சம். 12வது கேள்வி, கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருக்குறளுங்க. இந்த குறளில் வரக்கூடிய கோளில் என்ற வார்த்தை, குணமிலவே என்ற வார்த்தை, இந்த வார்த்தைகளில் என்ன வந்திருக்குன்னு கேட்குறாங்க. என்ன வந்திருக்கிறது? அதாவது மோனை டைப்பில் கேட்குறாங்க. மோனைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்போ இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊ மோனை வந்திருக்கு. இது கொஞ்சம் டஃப்பான கேள்விங்க. அடுத்த கேள்வி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய். இது ஒரு பாட்டு வரீங்க. இந்த பாடல் அடிகளில் என்ன வந்திருக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா மோனையா, இயைபா, எதுகையா, எது வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, இறுதி எழுத்து ஒன்றி வந்தால் ஈபு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ விடையை பார்க்கலாங்களா? விடை இதில் மூன்றுமே வந்திருக்கு. மோனை எங்கே வந்திருக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள், வானாகி இங்கே வா வந்திருக்கு, வழியாகி இங்கே வா வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே மோனை வந்திருக்கு. அப்போ ஓகே. எதுகை என்பது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இங்கே பாருங்கள், வழியாகி ஒளியாகி, இதில் பார்த்தீங்கன்னா எதுகை வந்திருக்கு. இயைபு என்பது இறுதி எழுத்தோ அல்லது இறுதி சொல்லோ ஒன்றாகி வருவது. இங்கே பார்த்தீங்கன்னா கீ கீன்னு ஒரே மாதிரி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து இயைபு வந்திருக்கிறது. அடுத்து 14வது கேள்வி, கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? கீழே பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி போல் கொடுத்துருக்காங்க போல், அதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டஃப்பான கேள்வி தான். விடையை பார்க்கலாங்களா? சேனா எருது, இதுதான் சரியாக வந்துள்ளது. அடுத்து 15வது கேள்வி, பெயர் சொல்லின் வகை அறிக.
நீலம். நீலம் என்பதும் ஒரு பெயர்ச்சொல் தான். ஆனால் என்ன டைப்பான பெயர்ச்சொல்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலம் என்பது குணத்தை குறிக்கும். ஸோ குணப்பெயர். 16வது கேள்வி, பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள தொடர்களுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். அதாவது இங்கே வந்து பட்டியல் 1 கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். அதாவது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தொடரை வந்து ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக அந்த தொடர்களை பொருத்தணும். நான் பொறுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா விடை சி தான் ஆன்சர். தாய்மொழி வழியாக கல்வி கற்பதே சால சிறந்தது. இது 1க்கு வரும். இதை வச்சு கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். இங்கே பாருங்களேன், ஏவுக்கு சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 தான் சரி. ஸோ இங்கே ஏ இருக்குது, அதில் சரின்னு பார்த்தீங்கன்னா 4. ஸோ பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். இதை வச்சு கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்தது பாருங்கள், நான் தாய்மொழி தமிழில் படித்தேன், இது சரி. அடுத்தது தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். நாம் பிறமொழியில் உள்ள நூல்களை நன்கு கற்க வேண்டும். இதுதான் சரி. அடுத்த கேள்வி, பொறுத்துக. பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. 2 சுழி திண்மைனா என்ன, 3 சுழி திண்மைனா என்ன, தன்மைனா என்ன, இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். அதாவது 3 சுழி திண்மை அப்படின்னா வலிமையை குறிக்கும். இது தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஏவுக்கு 2, ஏவுக்கு 2ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் வருது. ஸோ இதை வச்சு கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்தது பாருங்கள், 2 சுழி திண்மை அப்படின்னா அது தீமையை குறிக்கும். 3 சுழி தன்மைனா குளிர்ச்சியை குறிக்கும். 2 சுழி தன்மை அப்படின்னா அது இயல்பை குறிக்கும். So answer A. 18வது கேள்வி, இடன், திறன், கொம்பர், இலை, இப்படி 4 சொற்களை கொடுத்துட்டு இதில் எதில் ஈற்றுப்போலிகள் வந்திருக்குன்னு கேட்குறாங்க. ஈற்றுப்போலிகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். அதாவது இடம் அப்படிங்கிறது இடன் வந்திருக்கு, திறம் அப்படிங்கிறது திறன் வந்திருக்கு, கொம்பன் அப்படிங்கிறது கொம்பர்னு வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த 3ல் மட்டும்தான் ஈற்றுப்போலி வந்திருக்கு, இலையில் ஈற்றுப்போலி வரவில்லை. அடுத்து 19வது கேள்வி, தொண்டர் சீர் பரவுவார் என்று வழங்கப்படுபவர் யார்? தொண்டர் சீர் பரவுவார் இப்படி யார் அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். 20வது கேள்வி, தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. கீழே பார்த்தீங்கன்னா 4 வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இந்த 4 வாக்கியத்தில் எது தன்வினை வாக்கியமோ அதை கேட்டிருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சீதை புத்தாடை அணிந்தாள் என்பது தன்வினை வாக்கியம். 21வது கேள்வி, கூறு என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சத்தை தேர்ந்தெடு. கூறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ச்சொல். இதிலிருந்து பெயரெச்சத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். பெயரெச்சத்தை உருவாக்குங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை கூறிய என்பது பெயரெச்சம். 22வது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. கீழே இருக்கிற சொற்களில் எது பொருந்தாததோ அதை கண்டுபிடிக்கணும். இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா கயல்னு தான் ஆன்சரில் கொடுத்துருக்காங்க. பட்டு எப்படி இதை வந்து சரின்னு சொல்லியிருக்காங்கன்னு தெரில. ஒரு வேளை இயல் என்பது படிப்பு சம்மந்தப்பட்டது, பையில் என்பதும் படிப்பு சம்மந்தப்பட்டது, துயில் அப்படிங்கிறதும் துயில்னா தூக்கம்னு அர்த்தம். இது வந்து படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்குமோ இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட்டு சரியாக எனக்கு தெரியலிங்க. இதை பற்றி தெரிந்தவர்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இதுக்கு ஏன் கயல் ஆன்சர் அப்படிங்கிறது தெரியல. 23வது கேள்வி, பட்டியல் ஒன்றில் உள்ள சொல்லை பட்டியல் இரண்டில் உள்ள பொருளுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் 1 கொடுத்துருக்காங்க, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். கிழக்கு, கிளத்தல், கிளத்தி, கிளப்பம். இதுக்கான பொருளை கரெக்டாக பொருத்தணும். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். கிழக்கு என்பது கீழ் திசையை குறிக்கும். இந்த கிளத்தல், கிளத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது விதந்து கூறுதல். விதந்து கூறுதல்னா வியந்து கூறுதலுங்க, அதை தான் கிளத்தல்னு சொல்கிறாங்களாட்டிருக்கு. கிளத்தி அப்படின்னா உரியவள் அப்படின்னு அர்த்தம். கிளப்பம் அப்படின்னா கிளர்ச்சின்னு அர்த்தம். அதாவது இங்கே என்ன ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்கன்னா நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்துவோம்ல கிளத்தி கிளப்பம்னு, ஆனால் உண்மையான கிளர்ச்சி அந்த சொற்களை வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. 24வது கேள்வி, சரியான பிரித்தறிதலை கண்டறிக. அதாவது சரியாக பிரித்து சொல்லப்பட்டதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அவங்களே பிரிச்சும் எழுதியிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை ஐந்தைந்தாய் என்பது 5 கூட்டல் 5 கூட்டல் ஆய் என்பது சரி. மற்ற என்ன தவறுனா ஈராண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஈராண்டுனா ஈரு ஆறு ஆண்டெல்லாம் கிடையாது, 2 கூட்டல் ஆண்டு அப்படி தான் வந்திருக்கணும். ஈரெட்டாண்டுனா 2 கூட்டல் 8 கூட்டல் ஆண்டு இப்படி வந்திருக்கணும். மூவைந்தாய் அப்படின்னா 30 கூட்டல் 5 கூட்டல் ஆய் வரக்கூடாது, 3 கூட்டல் 5 கூட்டல் ஆய் இப்படி தான் வந்திருக்கணும். ஸோ மற்றெல்லாம் தவறு இருக்குது. 25வது கேள்வி, பிரித்தெழுதுக. எந்தாய் இந்த சொல்ல பிரித்து எழுத வேண்டும். பிரித்து எழுதியிருப்பீங்க. எம் கூட்டல் தாய் என்பதுதான் எந்தாய் என்று சேரும். 26வது கேள்வி, பிரித்தெழுதுக. வெண்சுடர், வெண்சுடர் இதை பிரித்து எழுதணும். விடை வெம்மை கூட்டல் சுடர். நல்லா கவனிங்க, இந்த வெண்மை வரக்கூடாது சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வெண்சுடர், இங்கே வந்து வெண்மை இது வந்து வரக்கூடாது. 27வது கேள்வி, ஏழாம் வேற்றுமை உருபு இடம் பெற்றுள்ள சொற்றொடர் எது? எந்த தொடரில் ஏழாம் வேற்றுமை உருபு இடம் பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை கொத்துப்பூ. 28வது கேள்வி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான். இது வந்து ஒரு திருக்குறள் வரிங்க. இதில் ஒழுக்கம் எவ்விலக்கணத்தை சார்ந்தது? அதாவது ஒழுக்கம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒழுக்கம் என்பது எந்த சொல் அதான் கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஒழுக்கம் என்பது தொழில் பெயர். ஒழுக்கம் என்பது ஒரு தொழில் தானே. ஸோ விடை தொழில் பெயர். 29வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசையில் சொற்களை அமைக்கணும். அமைங்க பார்க்கலாம். எல்லாமே நெடில்கா வரிசையில் இருக்குது. ஸோ பார்க்கும்போது நமக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். பட் இரண்டாம் எழுத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இரண்டாம் எழுத்தை வந்து காங்கா சானா இந்த ஆர்டரில் அமைக்கணும். விடையை பார்க்கலாங்களா? அப்படி பார்க்கும்போது விடை ஏ தான் ஆன்சர். காஞ்சி, காதை, கார், காணல் இப்படி தான் வரும். 30வது கேள்வி, பொறுத்துக. அதாவது சொற்களையும் அதுக்கான இலக்கணத்தையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நம்ம பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். யாரும் குறுகும் சேர சோழர் அன்பும் அறனும். பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? சி தான் ஆன்சர். யாரும் என்பது முற்றுமை, குறுகும் அப்படிங்கிறது இழிவு சிறப்புமை, சேர சோழர் என்பது உம்மை தொகை, சேரரும் சோழரும் வந்திருக்கணும், அன்பும் அருணும் என்பது எண்ணுமை. அப்போ ஆன்சர் சி தான் ஆன்சர். 31வது கேள்வி, குன்று தூவ எரியும் அரவம் போல முரசு எழுந்து இறங்கும் ஏற்ற பொருள் தேர்ந்தெடுத்து எழுதுக. என்ன கேட்டிருக்காங்க? அதாவது குன்று தூவ எரியும் அரவம் போல. அரவம்னா பாம்பு, குன்றுன்னா மலை. அதாவது மலையவே நடுங்க வைக்கும் பாம்புடைய முரசு விழுந்து இறங்கும் போல. அப்படி கணக்கு பார்த்தா எதை சொல்ல வர்றாங்கன்னா ஓசையை சொல்ல வர்றாங்க. சத்தம் அந்தளவுக்கு இருந்ததாம். இதுதான் ஆன்சர். எப்படிலாம் கேட்டிருக்காங்க பாருங்க. 32வது கேள்வி, மல்லிகை மாலை என்பது எப்பெயர்? மல்லிகை மாலை என்பது எப்பெயர்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இது வந்து பண்பு பெயர். 33வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசையில் சொற்களை சீராக அமைக்க வேண்டும். எது ஃபஸ்ட்டு வரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். எல்லாமே யா வரிசையில் ஆரம்பிச்சிருக்கு. விடையை பார்த்தீங்களா? விடை டி தான் ஆன்சர். அதாவது யாக்கை, யாழ், யாழி, யானை இப்படி தான் வரணும். 34வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கேயும் அப்படி தான் அகர வரிசையில் அமைக்கணும். பட் இங்கே வந்து கண்டுபிடிக்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க. விடையை பார்க்கலாங்களா? டி தான் ஆன்சர். பாசிலை, பெதும்பை, பைங்கூழ், பவ்வம். இதில் பார்த்தீங்கன்னா பா வரிசையில் இதில் ஒன்று மட்டும் தான் ஆரம்பிக்குது. ஸோ இதை பார்த்த உடனே சொல்லிடலாம். 35வது கேள்வி, கீழ்வரும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை?
எது எதிர்ச்சொல் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாட்டே நமக்கு தேவையில்லை, இங்கே சொல்லியிருக்கிறத வச்சு நம்ம சொல்லிக்கலாம். நன்மைனா தீமை, தன்னோடுனா பிறரோடு, கரெக்டு. கைக்கிளைனா ஒருதலை காமம், இன்புறல்னா துன்புறல். இதில் என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கைக்கிளை என்பது ஒருதலை காமம் கிடையாது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தவறு. மற்றதில் எல்லாமே சரியாக தான் இருக்குது. இந்த பாட்டை படிக்காதவங்க கூட இந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டுடலாம். 36வது கேள்வி, இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. உம்மை தொகை. உம்மை தொகை அடிப்படையில் கீழே வந்து சொற்களை கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அதை என்னன்னு கேட்டிருக்காங்க. மலையாறு, உண்மை உணர்வு, வெற்றிலை பாக்கு, நீர்க்குடம். இதில் எது உண்மை தொகையில் வராது அப்படின்னா நீர்க்குடம் வராது. நீர்க்குடம்னா நீரை உடைய குடம், இது வந்து வராது. மற்றது எப்படி வரும்னா மலை ஆறுனா மலையும் ஆறும், உண்மை உயர்வுனா உண்மையும் உயர்வும், வெற்றிலை பாக்குனா வெற்றிலையும் பாக்கும். இப்படி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வந்திருக்கு, நீர்க்கூடத்தில் மறைஞ்சு வரல. 37வது கேள்வி, பின்வரும் இலக்கண குறிப்புகளுக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. பண்புத்தொகை. இங்கேயும் அதே மாதிரி தான் பண்புத்தொகையில் பொருந்தாத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சேர்தேவி என்பது பண்புத்தொகை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா வினைத்தொகையில் வரும். அதுவே மற்றது பார்த்திங்கன்னா செங்கோல், நற்கனி, எண் பதம் எல்லாமே பண்புத்தொகைகள். 38வது கேள்வி, சரியான மரபுத்தொடர்களை தேர்வு செய்க. சரியான மரபுத்தொடர், ஒளி மரபுத்தொடரை நம்ம கரெக்டாக சொல்லணும். இந்த 4 கூற்றுல எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை 1ம் 3ம் சரி. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் என்ன வந்திருக்குன்னா ஈச்ச ஓலை என்பது கரெக்டு, தாளை மடல் என்பது சரி, சரிங்களா? இது கரெக்டாக வந்திருக்கு. மூணாவதில் பார்த்தீங்கன்னா மூங்கில வந்து இலைன்னு சொல்லுவோம், மூங்கில் இலை, வாழை இலை, இதுவும் சரி. அப்போ 1 3ம் சரி. 39வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்க. பயவா கலரணையர் கல்லாதவர். இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினா என்னங்கிறத சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? கல்லாதவர் எதை போன்றவர் என்பதுதான் சரியான வினாவாக இருக்கும். 40வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இது பார்த்தீங்கன்னா விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினா என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? உயிர் கொடுத்தோர் யார்? இதுதான் சரியான கேள்வியாக இருக்கும். 41வது கேள்வி, குருமுனி எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? குருமுனி என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை அகத்தியர். 42வது கேள்வி, பைரேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஒரு ஆங்கில சொல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கான தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடற்கொள்ளையர், பைரேட் ஆஃப் கரிபியன் நினைக்கிறேன். அப்படி ஒரு படம் இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து 43வது கேள்வி, பொறுத்துக. அதாவது ஆங்கில சொற்களையும் அதுக்கான தமிழ் சொல்லையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும்.
பொறுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி 44வது கேள்வி. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இது பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறளுங்க. மேற்கான் பாடல் அடிகளில் பொருந்தியுள்ளபடி மிகச்சரியான விடை எது? அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. மோனை டைப்பில் கேட்டிருக்காங்க. சீர் மோனையா, அடி எதுகையா, மோனை இயைபா, எது வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா மோனை, இயைபு, எதுகை இந்த மூன்றுமே வந்துள்ளது. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இங்கே ஈ வந்திருக்கு, இங்கேயும் ஈ வந்திருக்கு. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. அடுத்து இறுதி எழுத்து ஒன்றி வந்தால் அது இயைபு. இங்கே என்ன வந்திருக்கு? பெரியோர், இடாதார், இழிகுலத்தோர் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இரு வந்திருக்கு. 45வது கேள்வி. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. கீழே இருக்கிற 4 தொடரில் எதில் ஒருமை பன்மை பிழை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். இங்குள்ளவை எல்லாம் நல்ல பழங்களே, இது சரி. அடுத்து விழாவில் மக்கள் இல்லை, இது சரி. விழாவில் மக்கள் கிடையாதுன்னு சொல்லக்கூடாது, நல்ல பழமேன்னு சொல்லக்கூடாது. அடுத்து 46வது கேள்வி. விருந்து என்னும் சொல்லின் இலக்கணம் யாது? விருந்து இந்த சொல்லுக்கான இலக்கணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விருந்து என்பது பண்பு ஆகு பெயர். பண்பு தொகை கிடையாதுங்க, பண்பு ஆகி வருது, பண்பாகு பெயர். 47வது கேள்வி. நூல்களை நூலாசிரியர் பெயரோடு பொறுத்துக. அதாவது யார் யார் எந்த நூல் எழுதுனாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் 2 நூல் வந்து எல்லாருக்குமே பரிச்சயமான நூலாக இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். பாவை இந்த நூலை எழுதியவர் மு. வரதராசனார். தில்லானா மோகனாம்பாள் இதை எழுதினவங்க கொத்தமங்கலம் சுப்பு. திகம்பர சாமியார் இதை எழுதியவர் வடுவூர் துரைசாமி ஐயங்கார். பார்த்தீபன் கனவு கல்கி. இதில் வந்து பார்த்தீபன் கனவையும் தில்லானா மோகனாம்பாள் இதையும் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதை வச்சு ஆன்சர் போட்டிருக்கலாம். 48வது கேள்வி. பிரித்தெழுதுக. இன்னரும் பொழில், இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். பிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை இனிமை கூட்டல் அருள் கூட்டல் பொழில் என்பது சரி. 49வது கேள்வி. விடைக்கேற்ற வினாவை தேர்க. முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை. இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினா என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். முன்னீர் வழக்கம் மகடு ஓடிலை, இதுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னீர்னா கடல், அதாவது மகடுனா பெண்கள், அதாவது பெண்கள் கடல் கடந்து செல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அப்போ என்ன வினா வரும்னு பார்த்தீங்கன்னா, கடல் கடந்து செல்லக்கூடாதவர்கள் யார், இப்படி தான் கேள்வி வரணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்விங்க.
50வது கேள்வி கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க தாராளமாக லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் அடுத்த வீடியோக்கான லிங்க்கை நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். ஸோ மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி பாருங்கள், 50வது கேள்வி, கூடல் தமிழ் என அடைமொழி பெற்ற நூல் எது? கூடர் தமிழ் என்று அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை மதுரை காஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.